அனைவருக்கும் வணக்கம். இதுதான் எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற Mangalore Malli plant. இந்த பிளான்ட் வந்து என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க பாண்டிச்சேரியிலேருந்து அனுப்பி தந்தாங்க. நான் இது முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ அந்த பிளான்ட் வந்து இந்த அளவுக்கு இப்போ வளர்ந்துருக்கு. நான் இதில் ஒரு பிளான்ட் கூட இப்போ மாதா நர்சரியில் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். ரெண்டு பிளான்ட் ஒரே பிளான்டான உள்ள ஒரு கன்ஃபியூஷனில் தான் வாங்கியிருந்தேன். வந்ததுக்கப்புறம் தான் ரெண்டு பிளான்ட்டுமே ஒரே வெரைட்டின்னு தெரிஞ்சுது. நான் இதை ஒரு 18 இன்ச் பாட்டில் தான் வச்சுருக்கேன். இந்த பிளான்ட்டுக்கு நம்ம மற்ற வெரைட்டி பிளான்ட்ஸ் மாதிரி ரொம்ப கேர் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. பூத்து முடிஞ்சதுமே தளிர் வந்து மொட்டு வந்து வச்சுட்டே தான் இருக்குது. நான் வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் பூக்காமல் இருந்ததில்லை. ரொம்ப பிரான்ச்சஸ் எல்லாம் ஃபாஸ்ட்டாக வருது. லாஸ்ட்டாக நான் போட்டிருந்த வீடியோ பார்த்து என்கிட்ட இந்த Mangalore Malli plant கேட்டிருந்தாங்க. இப்போ தான் இந்த பிளான்ட் வளர தொடங்கியிருக்கு. நான் இது ரொம்ப பெரிய பிளான்ட் ஆனதுக்கப்புறம் நான் இதுலேருந்து பதியம் வச்சு தரேன். ஆகஸ்ட் மாதம் நான் நிறைய பேருக்கு பிளான்ட் அனுப்பி தரேன்னு சொல்லியிருந்தேன். பட் என்னால் இப்போ அனுப்ப முடியலை. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் நான் வீட்டில் தான் இருக்கேன். 3 மந்த்ஸ் கழித்து தான் நான் வேறு பிளான்ட்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுவேன். நான் அப்போ என்ன வெரைட்டி அவைலபிள் இருக்குன்னு உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். நிறைய பேர் கனகமல்லி, ஈக்குமல்லி எல்லாம் கேட்டிருந்தீங்க. ஈக்குமல்லி பிளான்ட் என்கிட்ட இல்லை. கனகமல்லி பிளான்ட், ராமேஸ்வரம் மல்லி பிளான்ட் எல்லாமே பதிய வச்சது நிறைய இருக்குது. ஸோ நான் ஒரு 1.5 மந்த்ஸ் கழிஞ்சதுக்கப்புறம் தான் நான் அந்த பிளான்ட் எல்லாம் தனியாக எடுத்து வச்சு எனக்கு அதுக்கப்புறம் தான் நான் உங்களுக்கு அனுப்ப முடியும். உடுப்பி மல்லியும் மங்களூர் மல்லியும் வேறு வேறு பிளான்ட் தான். உடுப்பி மல்லி பற்றி தெரியணும்னா என்னோடய வீடியோஸ் வந்து செக் பண்ணி பாருங்கள். நன்றி.